Thaiveedu, February 2024. சாமியே சரணம். எழுதியவர் நாஞ்சில் நாடன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. சில மாதங்கள் முன்பு நெல்லெது களையது என்றோர் கட்டுரை எழுதினேன். மொழிக்குள் அண்மை காலங்களில் ஆவேசமாக புழங்கும் செம, வா, காண்ட், வேறு லெவல் போன்ற சொற்கள் குறித்து வாசித்து பாராட்டி பல கருத்துகள் வந்தன. நண்பர் சிலர் மேலும் சில சொற்பிரயோகங்களை நினைவூட்டினர். அவற்றுள் சில சுவாரஸ்யமானவை. சான்ஸே இல்லை, அடிச்சுக்க முடியாது, டஃப் கொடுத்தல், ஜொல் விடுதல், கழுவி கழுவி ஊத்துதல், ஐயோ போ என்பன அவற்றுள் அடங்கும். 10 திருக்குறள் அறியாதிருப்பினும் பிழையில்லை. இவற்றை அறியாமல் தமிழ் கூறும் நல்லுலகில் எப்படி குப்பை கொட்டுவது? எனது கட்டுரையில் ரசிகாஸ், பக்தாஸ், பெரியவாஸ் என விழிப்பதை நையாண்டி செய்திருந்தேன். ஒரு ஒத்து தீர்ப்பாக போலீசார், கோட்டார் எனும் சொற்களையும் சுட்டியிருந்தார்கள். அவை தமிழ்படுத்தப்பட்ட ஆங்கில சொற்கள். அவ்விதம் மொழிக்குள் ஆயிரக்கணக்கில் சொற்கள் உண்டு. கற்றலுக்கு எல்லையும் வயது வரம்பும் பொருட்செலவும் இல்லை என்பதால் மேலும் சில சொற்களும் சொற்றொடர்களும் புத்தியுள் சென்று தங்கின. அவற்றுள் சில: தத்துப்பித்து, அவன் ஒரு தத்துப்பித்து, அவன் தத்துப்பித்துன்னு உளறுவான். கெக்க பிக்க, என்னத்து கெக்க பிக்கேன்னு பேசுகான், சும்மா கெக்க பிக்கேன்னு உளறாத. பக பக, என் சிறுவயதில் வாசித்த வெகுசன எழுத்தாளர் பலரும் அவன் பகபகவென சிரித்தான் என எழுதினார்கள். கபகப, தீ கபகபவென பற்றி கொண்டது. தர தர, குழம்பு நல்லா தர தரன்னு கொதிக்கணும். தர தர, ரெண்டு அற கொடுத்து பயல தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்தேன். தள தள, பொம்பளை நல்ல தள தளன்னு இருப்பா. வெண்ணி தள தளன்னு கொதிக்கணும். குய்யோ முறையோ, எங்கிட்ட வந்து குய்யோ முறையோன்னு அழுதா. கொந்தாங்கொள்ளையா, சவத்தை வித்து தொலைக்கலாம்னு பார்த்தா கொந்தாங்கொள்ளையா கேட்கான். நக்கா பிச்சா, அற்பமான எனும் பொருளில் வழங்கும் மராத்திய சொற்றொடர். மலையாளத்திலும் புழக்கமுண்டு. அச்சுப்பிச்சு, இது நாஞ்சில் பிரயோகம் அல்ல, தஞ்சாவூர் வழக்கு எனலாம். அவனொரு அச்சுப்பிச்சு என்று எழுதியதை வாசித்திருக்கிறேன். தட்டி முட்டி, தட்டி முட்டி பொறுக்கி காசு சேர்த்து அதை வாங்கினேன். தட்டுமுட்டு, தட்டுமுட்டு சாமான். மூசு மூசுன்னு, உரல்ல 4 உலக்கு போடுகிறதுக்கு முன்னாலேயே அவளுக்கு மூசு மூசுன்னு இழைக்கு. என்ன சொல்லிட்டேன்னு இப்படி மூசு மூசுன்னு வாரா? காய்ச்சு மூச்சுன்னு. சும்மா காய்ச்சு மூச்சுன்னு கத்தாதே. அரக்க பறக்க. நேரமாச்சுன்னு அரக்க பறக்க 4 வாய் சோத்தை அள்ளி போட்டுக்கிட்டு வாரேன். அவதி அவதியா. நேரமாகி போச்சுதுன்னு அவதி அவதியா புறப்பட்டு வாரேன். நெறிபிரி. ரேஷன் கடையிலே சினிமா தியேட்டர் போல கூட்டம் நெறிபிரியா கிடக்கு. அரிபரி. இது பம்பாய் பக்கத்து பிரயோகம். ஹரிபரி என்பர் ஆங்கிலத்தில். பதற்றமாக எனும் பொருள். பப்பர பரபரன்னு. என்ன கெட்டு போச்சுன்னு இப்பம் இப்படி பப்பர பரபரன்னு வாரா. பெப்பரப்பே. அலங்க மலங்க ஒன்றும் புரியாமல். அவனொரு பெப்பரப்பேல்லா. சும்மா பெப்பரப்பேன்னு பார்த்துக்கிட்டு நிக்காது என்ன? ஏப்ராசி. தெலுங்கு மூலம். பேதை எனும் பொருள். சன்னஞ்சன்னமா. கொஞ்சம் கொஞ்சமாக. சன்னஞ்சன்னமா நிலைய கரையான் அரைச்சிட்டு. சன்னஞ்சன்னமா வாங்கின கடன் மலை போல சேர்ந்துட்டு. பைய பைய. மெது மெதுவாக. பைய பைய பார்த்து போய் என்ன? பையவே வந்து பாண்டியர்க்காக ஏகி. திருஞான சம்பந்தர். ஐஸ்தே ஐஸ்தே. மெதுவாக எனும் பொருளில் பம்பாய் பிரயோகம். துக்கடா துக்கடா. துண்டு துண்டாக. துக்கடா துக்கடாவா வெட்டி போட்டுருவேன். நச்சாம் பிச்சாம். மலையாள வழக்கு. ஏதாம் நச்சாம் பிச்சாம் கொடுத்து அனுப்பு அவன. சில்லறையான அற்பமான என்று பொருள். இதுபோல் இன்னும் நூற்றுக்கணக்கான பிரயோகங்கள் மொழிக்குள் இருக்கக்கூடும். அவனுக்கு படிப்பு வாயனையே இல்லை என்பார்கள் எங்கள் பக்கம். வாசனா எனும் வடசொல்லின் தமிழாக்கம் வாசனை. சில சமயங்களில் தமிழில் சானா எனும் எழுத்து யானா ஆகும். அவ்விதம் வாசனை வாயனை ஆயிற்று. மேலும் சில எடுத்துக்காட்டுகள். குசவன் குயவன், கசம் கயம், நேசம் நேயம், தேசம் தேயம், கசவாளி கயவாளி, ஆகாசம் ஆகாயம், பங்கசம் பங்கயம். தேடினால் மேலும் பல கிடைக்கும். வாயனை வாசனை என்றால் வாசிப்பு என்று பொருள். வாசனை என்னும் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச் சொற்கள் வேறுபடு பொருளில் மனம், வெறி, நாற்றம் என்பன.
நாற்றம் எனும் சொல்லை துர்நாற்றம், துர்மணம், துர்வாசனை எனும் பொருளில் மட்டுமே ஆள்கிறான் தமிழன் என்று. கருப்பூரம் நாறுமோ கமலப்பூ நாறுமோ என்பது ஆண்டாளின் நாச்சியார் திருமொழி பாடல் வரி. ஓய்வாக நாற்றம் எனும் சொல் குறித்து தனித்த கட்டுரை எழுதலாம். அதேபோல் ஏமான் என்ற பதமும். எஜமான் எனும் வட சொற்பிறப்பு. எஜமானன், எசமானன், எசமான், ஏமான் என்பன. எசமான் என்னும் சொல் சமற்கிருத பிறப்பு என்றும் பொருள் தலைவன், முதலாளி, முதல்வன், வேள்வித் தலைவன், மேலோன் என்றும் உரைக்கிறது அயற்சொல் அகராதி. எசமானியனில் தலைவியும் ஆம். பேரகராதி எசமான் என்றால் எசமானன் என்றும் வேள்வி தலைவன் என்றும் தலைவன் என்றும் கணவன் என்றும் பொருள் தருகிறது. சில ஒப்பாரி பாடல்களில் கணவனை இழந்த பெண்டிர் என் எசமானே என்று பாடுவார்கள். எசமானத்துவம் என்றால் தலைமை. பேரகராதி இயமான் எனும் சொல் எஜமான் எனும் வட சொற்பிறப்பு என்கிறது. இயமான கணமெனில் இந்திரகணம், இயமானனெனில் யாகத் தலைவன், ஆன்மா, லைஃப், சோல் என்கிறது. காரைக்கால் அம்மை 11ஆம் திருமுறையின் அற்புத திருவந்தாதியின் 21வது பாடலில் இயமானன் எனும் சொல் ஆள்கிறார் இறைவன் எனும் பொருளில். அவனே இரு சுடர் தீ ஆகாசம் ஆவான், அவனே புவி புனல் காற்றாவான், அவனே இயமானனாய் அட்டமூர்த்தியுமாய் ஞானமயனாகி நின்றானும் வந்து என்பது அம்மையின் வெண்பா. அவனே சந்திர சூரியரெனும் இரு சுடர், தீ ஆகாயம் புவி நீர் காற்று இயமானன் அட்டமூர்த்தி ஞானமயன் என்பது பொருள். திருநாவுக்கரசரும் தேவாரம் 6ஆம் திருமுறையில் பொது நின்ற திருத்தாண்டகம் பகுதியில் வரும் பாடலில் இயமானன் எனும் சொல்லை பயன்படுத்துகிறார். இருநிலனாய் தீயாகி நீருமாய் இயமானனாய் எறியும் காற்றுமாகி அருநிலிய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர் பொன் சடையடிகள் நின்றவாறே என்ற பாடலில் இரு நிலம், தீ, நீர், இயமானன், எறியும் காற்று, அருநிலிய திங்கள், ஞாயிறு, ஆகாயம், அட்டமூர்த்தம், பெருநலம், குற்றம், பெண், ஆண், பிற உருவம், தம்முருவம், நேற்று இன்று நாளையென எல்லாமாகி நின்றான் நிமிர்ந்த பொன்னிறைச் சடைமுடிகள் உடையவன் என்பது பொருள்.
மாணிக்க வாசகர் சிவபுராணத்தில் வெய்யாய் தனியாய் இயமான நாய் விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே என்பார். நான் அறிய கம்பன் இயமானன் எனும் சொல் ஆண்டான் இல்லை. ஆனால் இயமானன் எனும் சொல் தரும் பொருளாகிய தலைவர் ஆள்கிறான். கம்பராமாயணத்தில் பாயிரம் பகுதியில் கடவுள் வாழ்த்தான முதற்பாடல் கீழ்வருமாறு. உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகு இலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இங்கு தலைவர் என்றால் இறைவர். 8ஆம் வகுப்பில் 1960 1961 பயிலும் போது வகுப்பாசிரியரும் தமிழாசிரியருமான எங்கோடி செட்டியார் நடத்திய மனப்பாடச் செய்யுள் இது. எந்த சமய தலைவரின் பெயரும் குறிப்பிடப்பெறாத இறைவணக்க பாடல் இது. சனாதனிகளும் கடவுள் மறுப்பாளரும் நாத்திகரும் முற்போக்குவாதிகளும் சமூக நீதிக்காரர்களும் அரசியல் கட்சி சார்புடையவரை இன்று தலைவர் எனும் சொல்லில் கடவுளைத்தானே காண்கிறார்கள் என்று நீங்கள் வினவுவது எனக்கும் கேட்கிறது. மலையாளத்தில் ஒரு பழமொழியுண்டு, பூச்சைக்கு எந்த காரியம் பொன்னுருக்குந்த இடத்து என்று. பூச்சை பூசை என்றால் பூனை. பூச்சை எனும் சொல்லே மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையும் நாஞ்சில் நாடனும் பூசை எனும் சொல்லை கம்பனும் ஆண்டுள்ளார் பூனி எனும் பொருளில். பழமொழியின் பொருள் பொன்னை உருக்குகின்ற இடத்தில் பூனைக்கு என்ன வேலை என்பது. நான் சொல்ல வருவது இயமானனாகிய தலைவனை பேசும் இடத்தில் மேற்படியான்களை எதற்காக பேச வேண்டும் என்பதை குறித்து. எஜமான், எஜமானன், எசமான், ஏமான், இயமான் போன்ற சொற்களுக்கான மாற்றுச் சொல் இன்று சார் எனும் வெளிச்சொல். இது சார் எனும் ஆங்கில சொற்பிறப்பு. அகராதிகள் சார் எனும் சொல்லுக்கு தரும் பொருள் It is an acronym for slave I remain. அதாவது ஸ்லேவ், ஐ, ரிமைன் ஆகிய சொற்களின் முதல் எழுத்துக்களை கொண்டு உருவாக்கப்பட்ட சொல் தமிழில் சொன்னால் உங்கள் அடிமையாகிய நான் என்பதாகும். அங்கனமில்லை சார் எனும் சொல் என்பாரும் உளர். Sire, respectful form of address for same one of a high status, particularly a king. Rarely used anymore. An archaic term.
சார் எனும் சொல்லை நாம் தமிழில் சார் என்று எழுதினோம். கர்பர் பாஷா யோஜனாவின் கீழ் இன்று தமிழில் சிலர் சமீப காலமாக சார் என்று எழுதுகிறார்கள். ஆனால் சார் எனும் சொல்லை வெற்றிகரமாக ஐயா என்ற சொல்லுக்கு மாற்றி பயன்படுத்துகிறார்கள் பலரும். ஐ என்பது குறிக்கும் பல பொருள்களில் ஒன்று தலைவன். எடுத்துக்காட்டு படைச்செருக்கு அதிகாரத்து திருக்குறள். என்னை முன்னில்லன்மின் செவ்விற் பலரென்னை முன்னின்று கண்ணின்றவர். சீர்பிரித்து எழுதுவது நன்று. என்னை முன் நில்லன்மின் தெவ்விர் பலர் என் ஐ முன் நின்று கல் நின்றவர். அரும் பொருட்கள் ஐ தலைவன், நில்லன்மின் நில்லாதீர், தெவ்விர் பகைவர்களே, கல் நடுகல். பொருள் சொன்னால் என் தலைவன் முன் போர் புரிய நில்லாதீர்கள் பகைவர்களே. பலர் என் தலைவன் முன்பு போரிட நின்று இன்று நடுகற்களாக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று வரும். ஐ எனும் 9ஆம் தமிழ் உயிரெழுத்து குறிலாகவும் நெடிலாகவும் பயன் தரும். ஐ எனும் ஓர் எழுத்து ஒரு சொல்லும் ஆகும். ஐ எனும் சொல்லுக்கான பொருள்கள் பறவை, வியப்பு, அழகு, மென்மை, நுண்மை, கோழை, கபவியாதி, ஐந்தாம் இசையின் எழுத்து, தலைவன், கணவன், அரசன், ஆசான், பிதா, பாசானம் என்பன. ஐயன் என்றால் முனிவன், ஆசான், பார்ப்பான், தந்தை, உயர்ந்தோன், எசமானன், அரசன், ஐயனார். ஐயை எனில் பார்வதி, துர்க்கை, காளி, தவப்பெண், குருபத்தினி, தலைவி, மகள். ஆனால் சிலர் இன்று ஐ என்ற எழுத்துக்கும் ஜா என்ற எழுத்துக்கும் வேறுபாடு அறியார். சொல் தாரித்திரியம் தமிழுக்கு இல்லை. சேர் எசமான் என்பது போல் தமிழில் மற்றொரு விழிச்சொல் சாமி. வடமொழியில் சுவாமி, சுவாமிஜி என்பர். தமிழில் சுவாமி என்றாலும் பிழையில்லை. சாமி எனும் சொல் பிராகிருத மொழி சொல் என்றும் பொருள் 1 உடையான், 2 கடவுள், 3 முருகன், 4 தலைவன், 5 குரு, 6 மூத்தோர் என்றும் உரைக்கிறது அயற்சொல் அகராதி. அதுவே சாமி எனும் சொல் சமற்கிருத பிறப்பு என்றும் சுவாமினி எனில் தலைவி என்றும் பொருள் சொல்கிறது. சாமி தொடர்பான பிற சொற்கள்: சாமிநாதன், பிராகிருதம் சக சமற்கிருதம் சக தமிழ், இறை நம்பிக்கை, இறைக்குருவன்.
சாமியம் சமற்கிருதம், ஊன் உணவு. சாமியாடி பிராகிருதம் சக தமிழ். தெய்வமேறி மருளாடி சாமி கொண்டாடி. சாமிகரம் சமற்கிருதம், பொன். கொங்கு நாட்டின் பரிவான விழி சாமி. குழந்தைகளையும் சிறுவரையும் அன்பு பாராட்டுபவர்களையும் விழிக்கும் சொல் அது. சந்தையில் காட்டுக்கீரை விற்கும் ஆத்தா கிழவி என்னையும் ஏன் சாமி என்பார். சாமி சத்தியமா, சாமி கும்பிடணும், சாமி பேரைச் சொல்லி, சாமி குத்தம், சாமி புறப்பாடு, என் சாமி இல்லா, சாமி கொண்டாடி, சாமியாம் சாமி, சாமி ஒரு மயிரையும் புடுங்காது என்பன அன்றாடம் கேட்கும் சொற்தொடர்கள். நமக்கு சார் என்ற சொல் சமூக நீதி, சாமி என்றால் சமூக ஒடுக்குமுறை. எசமான் போன்ற மற்றொரு சொல்லே நயினார், நாச்சியார் என்பன. ஆண்டாளை கோதை நாச்சியார் என்றும் அவர் பாடிய பாடல்களை நாச்சியார் திருமொழி என்றும் சொல்கிறோம். வேலு நாச்சியார் எனும் வீரமங்கியையும் அறிவோம். செட்டிநாட்டு பெண்பாற்பெயர்களில் ஒன்று நாச்சியார். எனது சிறுவயதில் இனக்குழு எல்லைகள் கடந்த ஆண்பாற்பெயர் நயினார். பரதேசி படத்துக்கு வசனம் எழுதிய போது நாயன்மாரே எனும் விழிச்சொல் பயன்படுத்தினேன். நாயனே என்றும் விழித்தனர். சிவனடியார்களை நாயன்மார்கள் என்றோம். எசமானர்களை குறித்து மொழிக்குள் வழங்கப்பெறும் பிற சொற்கள் முதலாளி, பண்ணையார், ஆண்டை, பண்ணாடி, மூத்த பிள்ளை, அங்கத்தை என்பன. வடமாநிலத்தவர் சாஹேப் சாஹேப் எனும் சொல்லை திரித்து சாப் என்றனர். கேட்டிருக்கக்கூடும், மேம் சாப், பாய் சாப், தாதா சாப் என. அதுவும் சார், ஐயா, எசமான் எனும் பொருள்தான். சாஹிப் என்பது அரபி சொல், தோழன் என்று பொருள். சாகியம், சாக்கியா என்றால் நட்பு. சமற்கிருத பிறப்பு. சகா என்றாலும் சமற்கிருதமே, பொருள் தோழர் என்பதுவே. சகாவு என்னும் மலையாளம். சகாக்களே முன்னோட்டு என்பதோர் அரசியல் கோஷம் அங்கு. இன்று தமிழ்நாட்டில் வடநாட்டு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் சர்வ சாதாரணமாக, மன்னிக்கவும், சர்வ சாதாரணமாக பயன்படுத்தும் சொல் சாப். வடநாட்டு வணிகரை சேட்டு என்றும் சேட்டான் என்றும் நாம் குறிப்பிட்டோம்.
பேருக்கு பின் ஜி சேர்த்துக் கொள்வதும் மரியாதையான விழியே. அவர்கள் அவர்களே என்கிறோம் அல்லவா? இன்று கர்பர் பாஷா யோஜ்னா எனும் திட்டத்தின் கூறாக ஜி பயன்பாடு அதிகரித்து வருகிறது. பஜ்ஜியை கூட பஜ்ஜி என்கிறார்கள். இறைவனை, பண்பாட்டை, மரபை, கலை இலக்கியங்களை, ஆன்மீகத்தை, மருத்துவத்தை, கல்வியை, நல்லொழுக்கங்களை விட தமிழன் மதித்து தொழுது புல்லரித்து பரவசப்பட்டு நிற்பது சினிமாவை. அதிலிருந்து அவன் இயமானனுக்கு இணையான சொற்களையும் பெறுகிறான். புரட்சி, திலகம், தலைவர், தல, கேப்டன், தளபதி, பாஸ் என. பிரபு, ராஜா, சுல்தான் போன்ற சொற்களும் எசமானுக்கு இணையானவைதாம். அதிகாரமுடையவரை மிஸ்டர் என்ற முன்னட்டு போட்டு எழுதினர், அழைத்தனர். Mister president, mister prime minister என்று. அதை நீட்சி செய்து இன்று நீவீர் மிஸ்டர் எம்எல்ஏ, மிஸ்டர் கவுன்சிலர் என்று அழைத்துவிட்டு வீடு போய் சேர மாட்டீர். மாண்புமிகு என்பது பொருத்தமான தகுதியான முன்னொட்டு. ஆனால் மாண்பு என்பதன் பொருள் என்ன என்பது மில்லியன் டாலர் கேள்வி. நீதித்துறையில் my Lord, your honour என்பர். தமிழ் சினிமா கனம் கோட்டார் அவர்களே என்னும். தேர்தலில் நின்று வெற்றி பெற சாத்தியமற்ற சொந்த கட்சிக்காரர்களை ஆளுநராக்கிவிட்டால் அவர்களை your excellency என விழிக்க கடன்பட்டுள்ளோம். திருக்குறளில் நாலடியாரில் சாமி இல்லை. சங்க இலக்கியங்களில் சாபம் உண்டு, சாமி இல்லை. திருவாசகமும் பெரிய புராணமும் சாமி பயன்படுத்தவில்லை. தமிழுக்கு பெருமை சேர்த்த உவே சாமிநாதையர், பெரியசாமி தூரன், ஔவை துரைசாமி பிள்ளை, சாமிநாத சர்மா ஆகியோர் நாமங்களில் உள்ள சாமி நினைவுக்கு வருகிறது. நன்றி.